Hello all, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பகா காரணிப்படுத்துதல், அதாவது பிரைம் ஃபேக்டரைசேஷன். இது வந்து 6th standard மேக்ஸில் இருக்கும். இதில் வந்துட்டு வகுத்தல் முறை, இன்னொன்று வந்துட்டு காரணி செடி முறை அப்படின்னு சொல்லி ரெண்டு முறையில் போட்டிருப்பாங்க. நம்ம வகுத்தல் முறையில் பார்க்கலாம். பகு எண்கள் அப்படிங்கிறது ஒன்றுக்கு மேற்பட்ட வகுத்திகளை பெற்றிருக்கும். அதாவது இப்போ 10 அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒன்னாலையும் வகுப்படும், 10ஆலையும் வகுப்படும், ரெண்டாலையும் வகுப்படும், அஞ்சாலையும் வகுப்படும். இது மாதிரி ரெண்டுக்கு மேற்பட்ட வகுத்திகளை வச்சிருக்கிறது வந்துட்டு பகு எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பகா எண்கள் அப்படிங்கிறது ஒன்றாலையும் அதாலையும் அதே நம்பராலையும் வகுப்படுற நம்பர் தான் பகா எண்கள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்துட்டு பகா காரணிப்படுத்துதல் அப்படின்றது பகா எண்களை மட்டுமே வச்சு காரணிப்படுத்துறது. அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 36 அப்படின்றத எடுத்திருக்காங்க. 36 எழுதிக்கலாம். பகா எண்கள் 6ல் முடியுது. இரட்டைப்படை எண்ணுன்றதுனால கண்டிப்பாக ரெண்டால் வகுப்படும். அந்த ரெண்டு தான் ஒரே ஒரு பகா காரணி. இரட்டைப்படை எண்களில் இருக்க ஒரே ஒரு பகா காரணி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு தான். ஸோ ரெண்டில் இப்போ 36னா 3, 3ல் எத்தனை தடவை 2 வந்திருக்குன்னா ஒரு தடவை. ஸோ 1, மிச்சம் 1 இங்கே போட்டுக்கணும். 16 இருக்குது. இப்போ 16ல் எத்தனை ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா 8, 18 கிடச்சிருக்கு. இப்போ 18ன்றதும் நமக்கு ரெண்டால் வகுப்படும். 9 2 18, ஸோ 9. இப்போ 9ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3ஆல் வகுப்படும். மூணாவது வாய்ப்பாடில் வரும். 3 3 9. அடுத்து 3 பார்த்தீங்கன்னா மூன்றாவது வாய்ப்பாடில் வரும் 1. ஸோ பகா காரணி முறையில் காரணிப்படுத்தி இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 36 எப்படி எழுதலாம்னா 2 × 2 × 3 × 3 இப்படி எழுதலாம்.
இந்த எண்களை நம்ம 36ஓட காரணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
இதே மாதிரி 24 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் போட்டு கமெண்ட்ல ஆன்சர் சொல்லுங்கள். Thank you all.